SJ.Suryah sir அவர்களை வருக என அழைக்கிறேன். மற்றும் டைரக்டர் தமிழ்வாணன் அவர்களையும் எங்கள் ஒரு குறுகிய காலத்தில் நாங்கள் சொன்ன இந்த நேரத்தில் வந்திருக்கும் அனைத்து மீடியா பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். இதில் வந்து மெயினாக வந்து இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாள் எங்கள் எல்லாருக்குமே. இது வந்து எங்கள் கம்பெனி ப்ளஸ் SJ.Suryah சாருடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை பற்றி ஒரு சின்ன விஷயம். அதை நான் சொல்லக்கூடாது, என் ஆரோக்கிய நண்பர் SJ.Suryah sir அவர்கள் வாயாலே அதை நாங்கள் கேட்கணும். அதனால் அவர் மேடைக்கு அழைக்கிறேன் ப்ளீஸ். மற்றும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு உறுதுணையாக என் கூடயே ட்ராவல் பண்ணிகிட்ருக்க டைரக்டர் டி தமிழ்வாணன் அவர்களையும் மேடை. இப்போ இங்கே ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன சொல்லணும் அப்படின்றத வந்து அவர் எங்கள் ஹீரோ SJ.Suryah sir அவர்கள் உங்கள் முன்னாடி.
எல்லாருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி ஷார்ட் டைமில் இன்ஃபார்ம் பண்ணி எல்லாருமே வந்து சப்போர்ட் கொடுத்ததுக்கு மீடியாவில் இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம எத்தனையோ தருணங்களில் சந்திச்சிருக்கிறோம். பட் இது ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ரொம்ப ஸ்பெஷலான அனௌன்ஸ்மெண்ட். அதனால தான் நாங்கள் வந்து இதை ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பிளான். ட்விட்டரில் கூட நேற்று போட்டேன், இந்த மாதிரி என்னோடய ஃபஸ்ட் ஃபிலிம் அனௌன்ஸ்மெண்ட் இது, எர்த் ஷேட்டரிங் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டேன். பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. எல்லோரும் இதுவா ஃபஸ்ட்டு ஃபிலிம்னா அதுவா இதுவா, நீ தான் எல்லாமே பண்ணிட்டியடா, இன்னும் என்ன பண்ண போகிற அந்த மாதிரிலாம் போட்டு நிறையா கமெண்ட்ஸ் ரொம்ப கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தது, கொஞ்சம் நல்லா இருந்தது, ரொம்ப எந்தூசியாசமும் கொடுத்தது. பப்ளிக்கில் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு, எனக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்படி என்ன எர்த் ஷேட்டரிங்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றத நான் சொல்கிறத விட சொல்ல வேண்டியவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும். வீடியோ பாருங்கள் ப்ளீஸ்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என்னுடைய நண்பர் amitabh bachchan அவர்கள் தமிழ் படத்தில் நடிக்கிறது தமிழ் பட உலகத்திற்கே பெருமை. அதே நேரத்தில் நண்பர் சூர்யா அவர்கள் ஹிந்தி உலகத்துக்கு அறிமுகம் ஆகிறது மிக்க மகிழ்ச்சி. அது வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பயங்கரமான மேஜிக் ஒன்று நடந்துருச்சு. ஆக்சுவலாக அதுக்கு முக்கியமாக நான் thank பண்ண வேண்டியது டைரக்டர் தமிழ்வாணன் சார் தான். அதுக்கப்புறம் இவ்வளோ ஜேர்னியில் போராடின என்ன ப்ரொடியூசருக்கும் தான். எத்தனையோ எத்தனையோ பேர் போராடி, தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து எத்தனையோ பேர் போராடி அவங்களுக்கு கிடைக்காத ஒரு கிஃப்ட்டு நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கிறதுக்கு நான் I am feeling blessed. ஆக்சுவலாக I am feeling so happy. அதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம் தான், டைரக்டர் கொண்டு வந்த கதைங்க. It's extraordinary script. அதை நம்ம it is too early to reveal the story, but அந்த பக்கம் போக வேண்டாம். பட் ரொம்ப அருமையான ஒரு ப்ராஜெக்ட்.
அது நடந்த விதத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அமிதாப் சாரை நாங்கள் இந்த டோட்டல் ப்ராசஸே 2 இயர்ஸாக இதுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்திருக்குது. டைரக்டர் வந்து கிட்டத்தட்ட 1 இயர் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணார். எனக்கு அவர் அவுட்லைன் சொல்லி அதை டிசைன் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 1 இயர் ஸ்கிரிப்ட் ஒர்க் மட்டும் 1 இயர் நடந்தது. அது போக அந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆன உடனே அதை எடுத்துக்கிட்டு அமிதாப் சார்கிட்ட போய் கொண்டு போய் கொடுத்து அதை அவர் படிச்சுட்டு நேரேஷன் கேட்டுட்டு என்ன ஒரு எந்த அந்த மீட்டிங் அந்த விஷயங்களே ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஷேர், சூப்பராக ஷேர் பண்ண வேண்டிய ஒரு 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 விஷயம் அது. அதாவது ஒரு லாஸ்ட்டாக ஃபைனல் மீட்டிங் ஒன்று நடந்துச்சு. நாங்கள் எல்லாருமே போனோம். ஃபைனல் மீட்டிங் ஒன்று போனோம். ஒரு ஷால் போட்டு வந்தார். ஷால் போட்டு வந்து அப்படி வரும்போது அப்படி கம்பீரமாக வந்தார். நாங்கள் பார்த்தோன்னே ரொம்ப ஓகே ரொம்ப கம்பீரமாக வந்தார். உங்களுக்கே தெரியும் அவர் வாய்ஸில் எவ்வளோ கம்பீரம் உண்டோ அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப கம்பீரமான இதில் வந்தார். வந்துட்டு எல்லா ஸ்கிரிப்டெல்லாம் I read the script, I am doing the film, but I have my doubts, little doubts. If you clear that I will be doing the I am doing the film அப்படின்னாரு. தென் டைரக்டர் எல்லாத்தையும் அந்த டவுட்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார். பண்ணதும் you are so happy பண்ணிவிட்டு அந்த ப்ராஜெக்டை த்ரூ பண்ணிட்டார். டெஃபினட்டாக ஒரு இந்தியன் superstar எங்களுக்கு வந்து படம் நமக்கு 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 வந்து படம் பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய கிஃப்டை காட் நமக்கு ப்ளஸ் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு தான் அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் இதை அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை யார் சொல்லலாம் அப்படிங்கும்போது டெஃபினட்டாக நம்ம superstar ரஜினி சாருக்கு நான் thanks சொல்லணும். இந்த மாதிரி இதை ப்ரெசென்ட் பண்ணி இம்மிடியட்டாக அதுக்கு ஒத்துக்கிட்டு ரொம்ப ஷார்ட் டைமில் அதை ஒத்துக்கிட்டு ஷூட்டிங் நடுவில் கேரவனில் வந்து எங்களை ரிசீவ் பண்ணி இந்த வீடியோவை ப்ளஸ் பண்ணதுக்கு அவருக்கும் எங்களுடைய thanks. So life வந்து ஆக்சுவலாக லைஃப்பில் வந்து நான் ஒரு நல்ல நடிகன் ஆகணும்னு தான் இவ்வளோ நாள் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு சீமையிலே நெத்தியடி இதில் எல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சுட்டு பல கண்ணீரும் கனவுகளோடையும் சுற்றிட்டு நடிகனாக முடியாமல் பிளான் போட்டு இயக்குனராகி அதில் காசை சம்பாதிச்சு அதில் நானே ப்ரொடியூசராகி என்னை ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி நானே ஆக்ட் பண்ணிக்கிட்டு நான் ஆஃபீஸ் பாய்லேருந்து ப்ரொடியூசர் வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்துட்டேங்க. இது எல்லாமே எதுக்கு பண்ணது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஈவன் மியூசிக் டேரக்டராக கூட ஒரு படம் பண்ணிட்டேன். இது எல்லாமே எதுக்கு பண்ணது அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்குள்ளே இருக்கிற ஒரு நடிகனை நான் வெளியே கொண்டு வர்றதுக்கு. எனக்குள்ள ஒரு நல்ல நடிகன் இருக்கிறான்னு எனக்கு தெரியும். அது மற்றவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறது, அந்த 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 எனர்ஜி எப்படி மற்றவங்ககிட்ட ஸ்ப்ரெட் பண்ணுறது அப்படின்றதுல தான் நான் ரொம்ப பல பெயின்கள்லாம் கோத்ரூ பண்ணியிருக்கேன். சாதிச்சிட்ட மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த ப்ராஜெக்ட் அசம்பிள் பண்ணதே ஒரு சாதனைன்றதை நான் நம்புகிறேங்க, அந்த மாதிரி நம்புகிறேன். அதுக்கு வந்து டெஃபினட்டாக இது பல ஸ்டேஜை கிராஸ் ஆகி வந்துச்சு. சார், அமிதாப் சாரை மீட் பண்ணுறதும் அந்த அவருடைய இயர் சார்ட் கொடுக்குறாங்க சார். 2019க்கு உண்டான சார்ட்டை கொடுக்குறாங்க சார். 6 films, 12 ads, KBC. ஒரு நாள் கூட ஃப்ரீ கிடையாது சார். அவர் ஒரு நாள் கூட ஃப்ரீ கிடையாது. எங்களுக்கு வந்து 40 டேஸ் வேணும், 35 டேஸில் முடிச்சுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. நான் அந்த 5 டேஸ் கூட அவர்கிட்ட இல்லை. அந்த மாதிரி பயங்கரமான பிஸியாக இருக்கிறாரு. அது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான விஷயங்க. நம்மளாம் ஏதோ உழைக்கிறோம், நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் அப்படின்லாம் பார்க்கும் பொழுது அதை பார்த்ததுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி மனசுக்கு I am happy to share this with you all. டெஃபினட்டாக அப்படி ஒரு எனர்ஜி, அப்படி ஒரு கரிஷ்மா, அப்படி ஒரு இது. டைரக்டர் வந்து ஒரு நல்ல டைட்டில் பிடிச்ச Uyarndha Manithan அப்படின்னு அவர் பிடிச்சது வந்து அது வந்து சரியான டைட்டில், சரியான ஆளுக்கு சரியான டைட்டில் பிடிச்சிருக்கிறாரு. அது வந்து ஏவிஎம் நிறுவனத்தினுடைய டைட்டில், உங்களுக்கே தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் Uyarndha Manithan டைட்டிலை வந்து the legendary actor Sivaji sir வச்சிருந்த ஒரு டைட்டில், ஏவிஎம் நிறுவனம் வச்சிருந்த டைட்டில். அப்படிப்பட்ட டைட்டிலை அவங்ககிட்ட இருந்து ஒரு அன்போடு நாங்கள் பெற்றுக்கொண்டோம். ஏவிஎம்லேருந்து அவங்ககிட்ட அந்த பர்மிஷன் வாங்கி எங்களோட producer Tiruchendur production Suresh Khanna sir அதை பண்ணார். அப்புறம் ஹிந்திக்கு வந்து சாரும் அவங்க 5 எலமெண்ட்ஸ் பிக்சர்ஸும் பார்ட்னர்ஸாக பண்ணுறாங்க. ஸோ 2 கம்பெனியும் பார்ட்னர்ஷிப்பில் இந்த படம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த படத்துக்கு இன்னொரு முக்கியமான ஒரு ஆளுக்கு நான் நன்றி சொல்லணும். இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ண இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் சாரை நான் இங்கே சொல்லி ஆகணும். அவர் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் ஒன்று பண்ணி இந்த படத்தை அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துக்கொண்டு விட்டுருக்கிறாரு. So thanks to Murugadoss sir. டெஃபினட்டாக அவர் you are so kind to me. எனக்கு ஸ்பைடர் கொடுத்ததுலேருந்து இன்றைக்கி வந்து இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணதுலேருந்து எல்லாத்தையும் வந்துட்டு இது எல்லாத்துக்கும் மேலே இந்த டோட்டல் ப்ராசஸ் 2 வருஷம். அதாவது எல்லாம் நான் கூட சொன்னேன் டைரக்டர் சார்ட்ட, டைரக்டர் சார் வாங்க சார், நம்ம ஏதாவது நீங்கள் ஏன்னா கஷ்டப்படுறாரு இவர், நான் அதுக்காக அமிதாப் சாரை கேட்குறாரு, ரொம்ப சந்தோஷம், ஆனால் கிடைக்குமா, அவ்வளோ அவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எனக்கும் கொஞ்சம் ஒரு டவுட் இருந்தது. ஆனால் இப்போ ஒரு வார்த்தை சொன்னார். பட் நான் கூட சொல்லலாம், ஏன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வசதி இருக்குது, கொஞ்சம் வாழ்க்கை இருக்குது. இந்த மனுஷன் போராடிக்கிட்டு இருக்க மனுஷன் அப்போ சொன்னார், என் கஷ்டத்துக்காக பார்க்காதீங்க சார், ஒன்றே ஒன்று நான் உறுதியாக இருக்கிறேன், இந்த கதையை அமிதாப் சார் கேட்டுட்டு அவர் நோன்னு சொல்லட்டும், அப்போ நான் இன்னொருத்தரை வச்சு இந்த படத்தை உங்களோட பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். Definite I want to give a hug for this.
அது ஒரு மனுஷன் கஷ்டத்துல, இந்த கஷ்டத்துல இருக்கும்போது, ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது ஒரு மனுஷன் தம் கட்டி அந்த வார்த்தை சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அது இன்னைக்கு அதோடைய சந்தோஷத்தையும் அதோடைய இந்த படம் மிகப்பெரிய சக்சஸ் ஆகுங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, சைனா வரைக்கும் போகுங்க, நோ டவுட். ஏன்னா கண்டென்ட், அந்த கண்டென்ட் அமிதாப் சாரே கூட்டு வந்துருச்சுன்னா சைனால இருக்க மக்களையும் கூட்டு வர்றாங்க. என்னென்ன இன்னைக்கு தங்கல் இதெல்லாம் கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ மிகப்பெரிய ஒரு பிளான், மிகப்பெரிய விஷன், மிகப்பெரியதோட ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கிரிப்டோட டைரக்டர் தமிழ்வாணன் சார் வந்திருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். டெஃபினட்டாக இந்த படத்தோட வெற்றி விழாவில் நம்ம திருப்பியும் ஒரு தடவை நம்ம எல்லாரும் சந்தோஷமா சந்திப்போம். Thank you so much. உறுதுணையாக ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வச்சது மிஸ்டர் ஜெயராஜ் சார். அவர் வந்து பூரி சாரோட மேனேஜர். அவருக்கும் என்னுடைய நன்றி. முருகா சாரோட நண்பர் வேக்கி அவருக்கும் என்னுடைய நன்றி. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்தை அந்த அளவுக்கு புஷ் பண்ணி கொண்டு வந்தாங்க. டெஃபினட்டாக அனௌன்ஸ்மெண்ட்டே ஒரு அச்சீவ்மெண்ட்ன்றனால தான் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கேன். பட் இதை விட பெரிய அச்சீவ்மெண்ட்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணி டைரக்டர் டீம் ரெடியாக இருக்குது. அது கூட நானும் பயணித்து ப்ரொடியூசர் எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இதை பெருசாக தூக்கிட்டு வர போகிறாங்க. எல்லாம் உங்களோட பிளெஸிங்கும் உங்களோட வாழ்த்துக்களும் எங்களுக்கு என்றைக்கும் வேணும். Thank you so much.
இந்த ஸ்கிரிப்டு ரெடி ஆனதுக்கப்புறம் நான் சூர்யா சார்கிட்ட சொன்னேன். சூர்யா சாரோட ஃபுல் சப்போர்ட்டோட இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அதே போல் தயாரிப்பாளரும் யூஸ்வலாக இந்த டேட்டு இந்த இது இப்படியெல்லாம் பிளான் பண்ணியிருக்கிற ஒரு படத்தை தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி இது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாத பொழுது நான் ஆசைப்பட்டது உண்மை, அந்த ஆசைப்பட்டது மட்டும்தான் நான், மிச்சம் நடத்துனது எல்லாமே தயாரிப்பாளரும் SJ.Suryah சாரும் தான். ஸோ அதில் நான் எந்த இதுவும் எடுத்துக்க முடியாது. பட் நிச்சயமாக இந்த படம் வெற்றி விழாவில் ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும். அன்றைக்கி நான் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். இது வந்து இந்த ப்ராஜெக்டை பற்றின அடுத்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் உங்கள் கூட அப்பப்போ இந்த ப்ராஜெக்டை பற்றின டீட்டெயிலை இதே போல் சந்திப்புகள் அடிக்கடி உங்கள் கூட நடக்கும். அப்போ நான் ஒவ்வொன்றா ஷேர் பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரே நிமிஷம். என்ன சார் விடிய விடிய ராமாயணம் கேட்டு இப்படி சொல்லிட்டீங்க? இது ஒரு சாரி சார், இது ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். ஓகே, ரெண்டு பேருக்கு ஈக்குவல் ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருக்குது. அமிதாப் சார் முதல் முறையாக, இந்தியன் superstar முதல் முறையாக தமிழ்ல லான்ச் ஆகுறாரு. எனக்கு ஹிந்தியில லான்ச் ஆகிற பிளெஸிங் அவர் கொடுக்குறாரு. என்னோட வீடியோட இதையும் சேர்த்து போட்டுக்கோங்க please. Thank you so much. No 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 sir, no sir.
Sir அதான் நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். என்னென்னா அடுத்தடுத்து நிகழ்ச்சி நான் அதை என்னென்னா நான் இன்னைக்கு கன்சீவ் ஆகியிருக்கேன், அவ்வளோதான்.
இன்னும் மூணாவது மாதம் உங்ககிட்ட செக்கப்புக்கு வருவேன், ஆறாவது மாதம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டெலிவரின்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் அடுத்தது இந்த படத்தோடைய விஷயங்கள், டெக்னீஷியன்ஸு, மியூசிக் எல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்ககிட்ட எல்லா விஷயமும் உங்ககிட்ட ஷேர் பண்ணி வருவேன். இது என்னென்னா ஒன்லி முதல் முறையாக இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவர் வரார அந்த ஒரு நிகழ்ச்சியாக மட்டுமே இதை இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணணும் தான் ஒன்லி அந்த டாப்பிக்கை மட்டும் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு Indian superstar Amitabh Bachchan sir முதல் முறையாக நம்ம தமிழ் படத்தில் நடிக்கிறாரு. அது நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அண்ட் நானும் அவரோட பிளெஸிங்கால ஹிந்தியில் டெபியூட்டன்ட் ஆக்டராக லான்ச் ஆகிறேன். So thanks to SR Bachchan sir and Uyarndha Manithan and my director. So it's the title is Uyarndha Manithan Tamil and Hindi bilingual. So கரெக்டாக எடிட் பண்ணி போட்டுக்கோங்க சார். Thank you.